கொடு.
முட்டை எடுத்து கொடு, எடுத்து கொடு.
ம் ம்
சாப்பிட்டுட்டானா ஜெயிச்சிட்டானா?
இரு சாப்பிடுவ போரு.
பாரு, நான் அம்மா அடிக்குது. ம் ஓகே, நீ சாப்பிடலாம். Hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஆ
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறா
இத்தா ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து வெயிலுன்றதுனால தலை வந்து மேலே வாரி போட்டு இருக்கோங்க. ஏன்னா ஏன்னா இன்னைக்கு வந்து பாப்பாக்கு
ஸ்ரீவாணி. அப்புறம் லலிதா, அப்புறம் ஸ்ரீவாணி எல்லாருமே கேட்குறாங்க, வளர்ந்துட்டா வர வர மூஞ்சி சேஞ்ச் ஆகுதுன்னு.
இன்னைக்கு வந்து தலைக்கு ஊத்திக்கினாங்க, அவங்க வளர்ந்துட்டாங்க.
எனக்கும் அப்படிதாங்க இருக்கு, ஸ்ரீவாணிக்கு மூஞ்சி ஃபேஸ்லாம் மாதிரி.
ஆ பாப்பாவுக்கு வந்து தலைக்கு ஊற்றணும் இல்லைங்களா, அதனால கச கசன்னு இருக்குன்னு மேலே தூக்கி போட்டால் இருந்தாலும் வந்து காற்றுல அது பறந்து வந்துடுது. இன்னும் பொட்டெல்லாம் வைக்கல. இனிமேல் தான்
அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல வந்து வழக்கம் போல இல்லை.
வழக்கம் போல இல்லை, ரொம்ப நாள் ரொம்ப நாள்ல ரொம்ப என்னன்னா ஆ போடலாம் போடலாம்.
ஆ இந்த பாரு, இதுல இருந்து போடு ஃபர்ஸ்ட்.
ஆ ரொம்ப மாசம் கழிச்சு வந்து இன்னைக்கு சேலஞ்ச் வீடியோ பண்ணலான்னு இருக்கோம். அதுவும் வந்து நானும் மாமாவும் தான் சேலஞ்ச்.
ஆமாங்க. அப் ஏய், நீ நானும் கிடையாது, நானும் ஸ்ரீவாணியும்.
என்ன ஆ அப்படி அப்ப நான் இல்லையா?
எங்க எங்க கூட நீ வந்து பங்கு சேர்ந்துக்கிற, வேற ஒன்றும் கிடையாது.
ஆ அப்படியா, சரிப்பா.
ஆ ஆ ஓகே.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேலஞ்ச் வீடியோக்கு வந்து முட்டை செஞ்சுருக்கோம், தயிர் பச்சடி செஞ்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீடா நம்ம வீட்லேயே நானே போட்டேன். பக்கத்தில் வெத்தலை கிள்ளிட்டு வந்து போட்டு வச்சுருக்கேன்.
இதோ ஒன்று இருக்கு, ரெண்டு காட்டு அப்படியே.
இங்கே பாருங்க, ரெண்டு பீடா இருக்குது பாருங்க, நானே போட்டது இது பீடா. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சரி வாங்க நம்ம வந்து பிரியாணி தான் செஞ்சுருக்கோம். பிரியாணியில் வந்து இன்றைக்கி சேலஞ்ச் வீடியோ பண்ணிடலாம்.
என்ன பிரியாணின்னு பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணியில் சேலஞ்ச்.
ம் மட்டன் பிரியாணி.
ஆ ஆமாம், ஃபஸ்ட்டு ஸ்ரீவாணிக்கு. நானும் ஸ்ரீவாணி எப்படி எப்படி ஜெயிக்கிறேன்னு மட்டும் பாரு, நீ தோத்துருவ.
ஐயோ எப்படி சாப்பிட்டு வரான் பாரு.
நானா வச்சிடலாமா? ஆ ஓகே, உனக்கு தானே நான் ஃபஸ்ட்டு. ஆ அப்பாக்கு அப்பாக்கு. ஆனால் இரு, சேலஞ்ச் ஒன்றும் ஆன் பண்ணல, அதுக்குள்ளே ஏற்றிக்க கூடாது. ஆனால் இது ஃபஸ்ட்டு சாப்பிடக்கூடாது, பூவா தான் ஃபஸ்ட்டு சாப்பிடணும். ஆ ஆண்டி முட்டையா? நானே இந்த முட்டையை வச்சு தான்ப்பா என்னை தோக்கடிக்கிறீங்க நீங்கள். ஆ ஸ்ரீவாணிக்கு முட்டை வெய் வெய். ஆ சூப்பர். ஏய் அண்ணா, எனக்கு உனக்கு எப்படி இருக்குதோ அதே மாதிரி தானே நான் எனக்கும். ஆ
ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு சாப்பாடு போட்டுடலாமா?
போட்டுடலாம். பிரியாணி, மட்டன் பிரியாணி. ஓகே போட்டுடலாமா அண்ணா? ம் அவ பாருங்க எப்படி உக்காந்துக்கிறான்னு மட்டும் பாருங்களேன். ஸ்ரீவாணி எவ்வளோ அழகாக உட்காந்துருக்கா. பா, இந்த அளவெல்லாம் கிடையாதா?
ம் அளவு தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேனே.
ஆ ஓகே. ஐயோ ஐயோ, அங்கே வாரம் என்ன என்ன பண்ணுறானு என்ன நானா? ஐயோ.
ம் ம் ஓகே. ஏ அழுத்தக்கூடாது.
அழுத்துல.
சாப்பிடணா சாப்பிடணா கடினா.
ம்
ஆ ஓகே நானா, ஓகே நானா. ஆ ஆ இது எனக்கு, அது அம்மாக்கு. ஓகேவா? அப்புறம் இது உனக்கு. ம் அப்பாக்கா? ஆ அதை இப்போ சாப்பிட்லாம். ம் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சூப்பர் சேலஞ்சுங்க. அதை வந்து ஃபஸ்ட் டைம் வந்து அப்பாவும் பொண்ணும் வந்து சேலஞ்ச் வீடியோவில் கலந்துக்கிறோம். நானா சேலஞ்ச் பண்ணிக்கலாமா? நீ சாப்பிடுக்கா, நான் சாப்பிட்றேன், நீ சாப்பிடு. ம் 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 போதும். ம் சூப்பராக இருக்குது. முட்டை மட்டும் சாப்பிடவே மாட்டேன்றாங்க ஸ்ரீவாணி. ரொம்ப பண்ண அடிச்சிருவா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் டைம் வந்து ஸ்ரீவாணி, லலிதா, நான் மூணு பேரும் சேலஞ்ச் வீடியோங்க.
ம் ஆமா.
அதில் வந்து தேர்ட் ப்ரைஸ் வந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு ஸ்ரீவாணி ஜெயிக்கிறேன்னா எனக்கு அதான் முக்கியம்.
சரி, வாழைப்பழம் வந்து உங்களுக்கு ஒன்று இங்கே வச்சுக்கிறேன்.
ஆ சரி.
எந்த எந்த இது இருக்கு சரியா?
சரி
ஆ ஆ
ஓகே, பண்ணலாமா?
நைனா க தலக்காணி.
தலைகாணியா?
ஆ இரு எத்துன்னு
ஆமாம் பத்தியா,
தலைக்கண்ணியம்மா.
வரேன்.
ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் போராடி தோப்பனே தவிர சரி ஜெயிப்பினே தவிர. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ்,
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஈட்டிங் சேலஞ்சில் யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். கேம் ஸ்டார்ட்.
வழக்கம் போல் வந்து நான் தலைகாணி வச்சுக்கிறேன். ஏன்னா வந்து கீழே இருக்கு.
நானா அப்படி காட்டு.
ஆ ஆ சேலஞ்சு ஸ்டார்ட். அங்கே பாரு, ஆயா பாரு. பண்ணலாமா? யார் ஜெயிக்கலான்னு பார்க்கலாமா?
ஒன் டூ த்ரீ. சரி நீ சாப்பிடுமா சாப்பிடுமா, கப கபன்னு சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. அப்பா அம்மாலாம் ஜெயிச்சிடுறாங்க, அடிக்கக்கூடாது அப்பாவை, நானா அடிக்கக்கூடாது.
ம் ம் ம்
ஆ ஆட்டம் சரி. ஆ ஆ அப்பா அம்மாலாம் சாப்பிட்டுடுறாங்க.
நான் தான் ஜெயிப்பேன், உங்க அப்பா ஜெயிக்க மாட்டாரு.
ஏய் நான் தான் ஜெயிப்பேன்னு சொல்லு அப்பா கிட்ட. அப்பா ம்
நைனா நீ பேசாத, சாப்பிடு கப கபன்னு. ஆ சரி சரி சரி, நீ சாப்பிடு.
ம்
ஆ ஆட்டம் ஆட்டம்.
ஏனியா?
டேய் என்னடி இது, கொஞ்சமாக சாப்பிட்றே, அடிச்சுக்க போகுது.
ம்
ம்
நல்லா யார் ஜெயிப்பா?
சாப்பிடு சாப்பிடு, நீ சாப்பிடு. சாப்பிடணா
சீக்கிரம் சாப்பிடு.
நானா சாப்பிடு சாப்பிடணா.
அவன் என்ன தெரியாது, ஆயின்னுக்குறான்.
என் மேலே உண்மையாக லவ் இருக்குதா?
ஆ
ம்
ம் சரி நானா, சரி நானா.
ஸ்ரீவாணியே சாப்பிட்றா பாரு.
திட்டுறா.
ம் தண்ணியெல்லாம் கொடுக்கு.
லலிதா கம்மியாக எடுக்கிற.
ம்
தலகாணி தரல லலிதா. ம் என் மேலே உண்மையாக லவ்வே இல்லை பண்ணுது. ஏய் லலிதா இரு, மாமா சாப்பிட்றேன்.
நான் இங்கே தான் இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன், கவலைப்படாத.
நானும் தான் எவ்வளோ தான் எடுத்து சாப்பிட்றேன்.
சிவானி நீ சாடு, நீ சாடு, ஜெயிச்சிடு சிவானி. கப கபன்னு சாப்பிட்டு ஜெயிச்சிடு. ம் கப கபன்னு சாப்பிடு.
நானா சாப்பிடணா சாப்பிடணா. ம் சாப்பிடணா சாப்பிடணா. மட்டன் பிரியாணி சூப்பராக இருக்குதுங்க.
இரு சாப்பிடுவ போரு.
ஆ பாருண்ணா, நான் அம்மா அடிக்குது, ஏன் அடிக்கிறேன்னு கேளு.
தண்ணி குடிக்க வேணாம் நான் அப்பா நான் விட்டா இந்த நான் விட்டுறேன். இந்த
நானா ஏன் இது மாதிரி பண்ணுறேன்னு கேளு. அப்பாவை ஏன் இது மாதிரி பண்ணுறேன்னு கேளு. அண்ணா ம் ஓகே, நீ சாப்பிடணா.
கமலே நாலு வாய் அவளுக்கு கூட்டிடுறேன். எப்பவுமே ஊட்டுவி அது மாதிரி.
இந்த லதா எப்பவுமே வந்து மாமா கையால் ஒரு வாய் சாப்பிடுவேன் லலிதா.
சிவானி ம்
இந்த லலிதா
குடுப்பா
எப்பவுமே மூணு வாய் சாப்பிடுவேன் லலிதா.
குடு.
இந்தா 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 இரு இருந்தா இந்தா இந்தா.
ம் சாப்பிட்டு சாப்பிடலாம்.
ஆ சரி சரி சரி. ம் கூட்டினா அப்பா கூட்டினா நீ நீ சாப்பிடு. இந்த இந்த எப்பவுமே இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
சாப்பிடும்.
நீ சாப்பிட்ற பேசினே நீ லேட் பண்ற.
ம் நீ அதுக்குள்ள உன் பொண்ணுகிட்ட போயிடுற, நான் என்ன பண்ணுறது?
எப்பவுமே என்கிட்ட இருந்து வாங்கிக்குவேன்.
நான் வாங்கலான்னு இப்படி வரேன், அதான் நீ ஸ்டீவன் கிட்ட போயிடுறேன்.
திட்டாடையாவா இரு வரேன்ட்டு வர்ற. காலி பண்ணிட்டாடா போடா. நீ என்னத்த நீ என்னத்த அப்படியே காலி ஆகி போச்சு. அங்கே சாப்பாடே இல்லை, ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான்.
காலியா? இரு, என்கிட்ட எப்பவுமே மாமா என்கிட்ட எப்பவுமே மூணு வாய் வாங்குவாம்மா.
ஒரே ஒரு வாய் தான் இருக்குது, அப்படியே இருக்குது.
இந்தம்மா மூணு வாய். ஏ இரு இரு லதா இரு லதா. எப்பவுமே வந்து என்கிட்ட ஊட்டிப்பா. ஆ நானா எப்பவுமே அம்மா என்கிட்ட ஊட்டிக்கணும்ல நானா இப்போ ஊட்டிக்க சொல்றேண்ணா. இந்த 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 லலிதா வா, ஓடி ஓடியா தங்கம் ஓடியாடி, என் பட்டு ஓடியாடி, தங்கம் ஓடியாடி. இந்த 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 மா சாப்பாடே வாங்கிக்கலமாவா? வாங்கின மாதிரி பாரா, ரெண்டே அப்படிதான் கறி அப்படியே இருக்குது.
ம் ஊட்டு, சீக்கிரம் ஊட்டு.
ஆ
ஐய வாங்கிக்கலவா, சும்மா வாயில தான் வச்ச உறிஞ்சிக்கினான்.
ஆ ஆ
இரு இரு, இதோ இதோ இருக்குது, இதோ இருக்குது. இந்த லலிதா, இந்த லலிதா, ஏன்னா உனக்கு பசிக்கும் லலிதா.
குடு, நீ குடு. ம் ம்
இல்லை லலிதா, இல்லை லலிதா, நீ சாப்பிட.
ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
இல்லை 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 லலிதா, சாப்பிடு லலிதா, உனக்கு பசிக்கும் லலிதா. நான் அப்பா தான் என்னதான் பண்ணாலும் அந்த சாப்பிட்ற போட்டியில மட்டும் லலிதாவை ஜெயிக்கவே முடியலங்க.
நீ மூணு வாயை ரெண்டு வாயை ஊட்டி கூட நீ தோத்துட்ட.
ம் ம்
சாப்பா ஜெயிச்சிட்டாமா? ஆனா அம்மா ஜெயிச்சிச்சு.
எதுவும் இல்லை.
எனக்கு இருக்குது சாப்பாடு அப்படியே இருக்குது.
முட்டையும் அப்படியே இருக்குது, சோறும் அப்படியே இருக்குது. இங்க காலி இலை.
ஆ பொண்டாட்டிகிட்ட தோக்கிறது நல்லதுதாம்மா, அது எல்லாத்துக்குமே சாதகமாக தான் இருக்கும்.
என்னப்பா? ஆ ஆஹா.
நான் நான் சொல்றது நான் வந்து ஜெயிச்சுன்னு நினச்சிக்க.
லலிதா கிட்ட ஜெயிக்கவே முடியாது கமல.
பொண்டாட்டி கிட்ட தோக்குறவனும்,
ம்
ஆ
பொண்டாட்டி கையால அடி வாங்குறவனும்,
ஆ
ம்
பொண்டாட்டி கிட்ட நல்லா இப்படி திட்டு வாங்குறவனும் நல்லா இருந்துக்கிறான் வாழ்க்கையில.
ஆ
நான் சொல்கிறப்ப நல்லா இருப்பானா.
ஆஹ் நல்லா இருந்துக்கிறான்.
நல்லா இருந்துக்கிறாங்களா?
போட்டனா ஒண்ணு, போட்டனா ஒண்ணு.
நானா அப்ப அப்ப ஆனா யார் ஜெயிச்சது? நீ தானே? ஸ்ரீவாணி ஜெயிச்சா.
தீவானி தட்டு பாருங்க அங்க.
அங்க பாரு.
எத்து யாரை கட்டாங்க அந்த அம்மா? அதோ அப்படியே ஒரு வாய் கூட தெரியல. ஐயோ
இந்தா
சரியா போச்சான்.
இது புடியா, இது புடியா,
வாழைப்பழம் வந்து சாப்பிடலாங்க. வாழைப்பழம் பழமா சாப்பிடலாம், சாப்பிடல. பீடா. ம்
சாப்பிடு சாப்பிடு. இந்த அந்த முட்டை எடுத்துக்க. எப்படி இருந்தாலும் ஜெயிச்சிட்டல்ல, முட்டை வேணாம்.
சாப்பிடு. முட்டையை வருங்க.
பேசு பேசு, அப்பா கொடு.
முட்டை எடுத்து கொடு, எடுத்து கொடு. ம்
ம் ம்
சாப்பிட்டுட்டானா ஜெயிச்சிட்டானா? ஆ ஆ ஷேர் பண்ண சொல்லு, கமெண்ட்ஸ் பண்ண சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு. ஆ ஆ அவ சாப்பாடு அப்படியே இருக்குதான்.
என்னண்ணா போதுமா? முடிச்சலாமா வீடியோ? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து வரும். Okay, bye bye bye.
சரி, நீ சொல்லு.
பாய் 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 பாய்.
ரஜினி படத்துல வர்ற அந்த ஒரு கதையாக இருக்குது.